அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் மீன் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சின்ன வெங்காயில செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் உரித்து தோல் உரித்து, பூண்டு ஒரு பத்து பல் பூண்டையும் தோல் உரித்து அதை மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கிட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் போட்டு, வெந்தயம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுருந்தோம்ல பேஸ்ட், வெங்காயமும் பூண்டும் கொர கொரன்னு தான் அரைச்சி வச்சுருக்கேன். அதை அப்படியே அதில் போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குங்க, நல்லா சூப்பராக ஸ்மெல்லாக இருக்கும். அப்புறமேட்டு ரெண்டு தக்காளி போட்டு அதையும் அரைச்சி தான் போட்டேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை ஃபஸ்ட்டே போட்டால் ஒரு மாதிரி அந்த ஸ்மெல்லே போயிடும். அதனால நம்ம நடுவில் தான் இடையில தான் போடணும். நான் தக்காளி பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டு வதக்கி விட்டேன். அப்போ தான் அந்த கடைசி வரைக்குமே அந்த குழம்புல அந்த கருவேப்பிலை ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறமேட்டு மசாலா ஆட் பண்ணேன். மஞ்சத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் இதெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எனக்கு தேவையான அளவு தான் நான் போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க அந்த ஸ்மெல் போகிற அளவுக்கு. அதோட வந்து புளிக்கரைசலும் எடுத்து வச்சுருந்தேன். அந்த தண்ணியும் த எடுத்து வச்சு அதையும் ஊற்றிட்டு தேவைக்கேற்ப தண்ணியும் ஊற்றிக்கிட்டேன். தண்ணியும் ஊற்றி நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அதில் வந்து கொத்தமல்லி போட்டுக்கோங்க. எல்லாமே நம்ம ஸ்டார்டிங்கில் போட்டால் தான் அந்த குழம்புல அந்த ஸ்மெல்லெல்லாம் இறங்கும். அதனால தான் கருவேப்பிலையிலேருந்து கொத்தமல்லிலாம் வந்து கொத்தமல்லி லாஸ்ட்டில் போடாமல் முன்னாடியே போட்டேன், அந்த ஸ்மெல் அதுக்குள்ளேயே இருக்கட்டும்னு. கருவேப்பிலை ஃபஸ்ட்டு போடாமல் தான் நடுவில் போட்டேன். அதே மாதிரி நல்லா குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கொதிச்சு வரும்போது அந்த ஸ்மெல்லெல்லாம் சூப்பராக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அதுக்கு இப்போ வந்து நம்ம மீன் போட ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து பாறை மீன் தான் வாங்கியிருந்தேன். பாறை மீனில் வந்துட்டு பாறையோட தலையை தான் போட்டிருந்தேன். மீன் போடாமல் தலை போட்டு குழம்பு வச்சேன். சூப்பராக இருந்துச்சு. இந்த மீன் வந்துட்டு தலை வந்து நல்லா போட்டதுக்கப்புறம் கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா தக தகன்னு எண்ணெய் பிரியிற அளவுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும் பார்க்கவே மீன் குழம்பு. அதோடு வந்துட்டு நல்லா குழஞ்ச சோற்றுல இந்த மீன் குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.